கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும். அவரை தேடுகிறவர் அவர் தனக்கு பலன் அளிக்கிறார் என்பதை அறிந்து விசுவாசித்து அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். இன்றைய விசுவாச கூட்டத்தாரை நாம் பார்க்கின்ற பொழுது பேரளவிலே வாழுகின்ற அநேகரை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் இல்லை என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால். தானியேலை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். தானியேலுக்கு விரோதமாய் அவனோடு கூட பணி செய்த பிரதானிகள் குற்றம் சாட்ட முற்பட்டார்கள். அவனில் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. வேதம் சொல்லுகிறது, ராஜாவாகி உமக்கு முன்பதாக நான் நீதி கேடு செய்ததில்லை, ஆண்டவருக்கு முன்பதாக நான் குற்றமற்றவன். அப்படி என்றால் அவன் பணியிலே கர்த்தருக்கு முன்பதாக ராஜாவுக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாக காணப்பட்டான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எனவே அவனை எப்படியாயிலும் குற்றம் சாட்ட வேண்டும் என்று சொல்லி அங்கே ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்ற ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது. ராஜாவை தவிர வேறு யாரையும் நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது என்ற ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது. ஆனால் இவன் அந்த சட்டத்தை எல்லாம் அறிந்து கொண்டிருந்தாலும் அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே மேல் வீட்டு அறைக்கு சென்று எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்து வைத்து அவன் தினமும் மூன்று வேளை செபம் பண்ணி தேவனுக்கு முழங்கால் படியிட்டு தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இயற்றப்பட்ட சட்டத்தின்படி அவனை சிங்கக்கெபியிலே தூக்கி போட்டார்கள். சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடினாலே அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ராஜா சொன்னார், தானியேலின் தெய்வமே மெய்யான தெய்வம், அவரே அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர் என்று எழுதி வைத்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நீ விசுவாசித்து நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது உன் காரியம் ஜெயமாய் முடித்துவிட அவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக காணப்படுகிறார். ஒரு விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை கொண்டிருக்கிறோம்? விசுவாசிக்கிறவன் பதறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று அவர் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற வசனத்தின்படி ஒரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடப்போம். அப்படி நாம் விசுவாசித்து நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம், உங்களுக்கு விரோதமாய் எல்லாரும் எழும்பலாம். ஆனாலும் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே விசுவாசம் வைக்கின்ற பொழுது அவர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி மூன்றிலே, என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ வேலை செய்கின்ற இடத்திலே உனக்கு விரோதமாய் சத்துருக்கள் காணப்படலாம். ஆனால் அவர்களுக்கு மேலாக கர்த்தர் உன்னை உயர்த்தி, கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்தி உன் தலையை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற பொழுது ஜெயம் கொள்ளுகிற ஒரு மனிதனாய், ஜெயம் கொள்ளுகிற ஒரு மனுஷியாய், எல்லாவற்றையும் மேலாக உயர்த்தப்படுகிற ஒரு நபராய் ஆண்டவர் உன்னை மாற்றுகிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரிலே விசுவாசத்தோடு கூட செயல்படுவோம். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தை உனக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை இந்த நாளிலே உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த விசுவாசத்திலே எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. பணி செய்கின்ற இடத்திலே அநேகர் மத்தியிலே உதாசீனப்படுத்தப்படுகிற நபர்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை விசுவாசித்து அவர்களுக்கு முன்பதாக அவர்கள் தலைக்கு மேலாக உயர்த்தப்படுகிற ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன் தலை உன் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் என்ற வார்த்தை உம்மை விசுவாசிக்கிறவர்களுக்குள்ளே இந்த நாளிலே பலமாய் வந்து நிறைவேறட்டும். பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.